ஐசியூல இருக்கிறதா சொல்றாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவர் பொதுவாக இந்த பீரியாடிக்கலி செக்கப்பு அதுக்காக போயிருக்காருங்க. அதாவது இன்னைக்கு காலையில் போயிருக்கணும். காலையில் போனால் வெறும் வயிற்றோட போகணும், எம்டி ஸ்டமக்கோட போகணும். எம்டி ஸ்டமக்கோட காலையில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதால நேற்று ராத்திரி போய் அட்மிட் ஆயிருக்காரு. காலையில் அந்த பரிசோதனைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. விரைவில் வீடு திரும்புவார். பீரியாடிக்கலி செக்கப் தான். நாமளாவே எல்லாம் ஏதாவது ஒன்று அது இல்லை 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 இல்லை, பீரியாடிக்கலி செக்கப் தான்.
ஐசியூல போயிருக்கிறதா.
இல்லை, நாங்கள் இப்போ வரும்போது கேட்டுட்டு வந்தோம். தொடர்ச்சியாக 2-3 தடவை ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறோம். இன்றைக்கும் இதை முடிச்சுட்டு போயிட்டு திரும்பவும் கேட்போம்.
சார், அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடிவயிற்றுல இருக்கக்கூடிய ரத்த நாளம்
இல்லை, நாங்கள் கேட்ட வகையில் நாங்கள் மருத்துவர்கள் கையில் கேட்குறோம், அங்கே இருக்கிற இன்சார்ஜ் கையில். ஏன்னா அவர் ஒரு பெரிய செலிப்ரிட்டி, அவர் அட்மிட் ஆனார்னு உடனடியாக கேட்டோம். ராத்திரியும் கேட்டோம், காலையிலையும் கேட்டோம், இங்கே வரும்போதும் கேட்டோம். அவங்க வந்து இது மாதிரி எம்டி ஸ்டமக்கோட வரணுங்கிறதுக்காக தான் நைட்டு வர வச்சோம். பீரியாடிக்கலி செக்கப் நடக்குது, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காருன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க குடும்பத்தார் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு சொன்ன தகவலையும் மருத்துவமனை நிர்வாகம் வெளியிட வேண்டாம், நாங்களே ஹேண்டில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு.
இல்லை இல்லை, அதுதானே முறை. அது தனி மனித உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, ஒன்றும் இல்லை, அதான் நம்ம சொல்கிறோம். மருத்துவர்களை கேட்டு தான் உங்களுக்கு சொல்கிறோம்.